ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி seven days rose வளர்ப்பு முறை பார்க்கலாமாங்க. இந்த ரோஜா செடி நான் வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆகுதுங்க. இது இப்படி தான் நம்மளுக்கு வந்து அமைப்பு இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, கோசு கோசாக. இது பார்க்குறதுக்கும் அழகு. இது வந்து நல்லாவே இது இன்னும் ஒரு நாலு நாள் நிற்குங்க. ஒரு பூக்கள் பூக்க நம்மளுக்கு வந்து எப்படியும் குறைஞ்சது நம்மளுக்கு டைம் வந்து அது நல்லா எடுத்துக்கும். ஒரு பூக்கள் விரியவே ஏழு ஏழுலேருந்து எட்டு நாள் மேலே பத்து நாள் கூட ஆகும். நல்லாவே பூக்கும். இப்போ இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஹைட்டாக வந்ததுக்கு காரணம் என்னென்னா பேசில் ஷூட்டுன்னு சொல்லுவாங்க இது. அதாவது அடியிலேருந்து புது கிளைகள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே தெரியும். எனக்கு மூணு கிளைகள் வந்தது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இதில் வந்து ரெண்டுத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக நம்மளுக்கு நாலு நாலு மொட்டு, இதில் ஒரு நாலு மொட்டு, இதில் வந்து ஆறு மொட்டு வச்சுருந்ததுங்க. எல்லாமே இந்த எலி வந்து கடிச்சிடுச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், உடச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதனால் சூப்பராக வந்து வரக்கூடியது. நிறைய துளுருங்க. துளுத்து துளுத்து நம்மளுக்கு அடிக்கடி பூக்கள் வச்சுட்டே இருக்கும். நம்ம மாடியில் நல்லா பூக்கள் நிறைய ரோசஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த seven days வாங்கி வைங்க. seven days வந்து ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி தான், நல்லாவே பூக்கள் கொடுக்கும். நம்ம ஈஸி மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடி உரம் மேல் உரம் எதனா கொடுத்துட்டே இருக்கணும். வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு மேல் உரம்னா மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், இது உடச்சிடுச்சு போல். இங்கேருந்து துளிர் ரெண்டு பக்கம் வருது பாருங்கள். இது அப்படியே வச்சோம்னா வந்துருமோ? நானே இப்போ தான் கவனிக்கிறேன். அழகாக வருது, சூப்பராக. அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். இந்த மாதிரி இது உடஞ்சிருச்சு பாருங்கள். இதுலேருந்து இப்போ நம்மளுக்கு ஆனால் சும்மா இல்லைங்க, இது வந் இது உடஞ்சாலும் நம்மளுக்கு நிறைய பூக்கள் அறுவடை கொடுத்துட்டே இருக்கும். எனக்கு seven days ரொம்ப பிடிக்குங்க. இதில் வந்து மூணு கலர் இருக்குங்க. இது வந்து ஒரு மாதிரி பீச் கலர் வரும், சாண்டல் வித் பீச் கலர். அதாவது ஒரு மாதிரி டார்க்காக வரும். நடுவில் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்னஸ் வரும். இது இந்த டைம் தான் இங்கே இந்த கலர் வரும். அந்த டார்க் வந்து இந்த கலர் இந்த டைம் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக தான் போகும். இது வந்து இது பூத்து எனக்கு தெரிஞ்சு பத்து நாள் மேலே ஆகுதுங்க. டென் டேஸ் கிட்ட ஆகுது. இதை இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இதை அப்படியே விட்டாலும் நம்மளுக்கு ஆனால் சீக்கிரம் கொட்டவே கொட்டாதுங்க. நம்மளுக்கு ஒரு வாரம் பத்து நாள் கூட செடியில் இருக்கும், கொட்டவே கொட்டாது, நல்லாவே இருக்குங்க. இந்த பூவும் நம்மளுக்கு இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்க வேண்டியது தான். நல்லாவே பூக்கக்கூடியது. நான் க என் கையில் கட் பண்ணுறேன்னா ஒரே கையில் நம்ம கேமரா எடுக்கிறதுனால கையில் கட் பண்ணுறேன். ரோசஸ்லாம் கட்டர் வச்சு தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான துளிர் வரும். இதை கூட எடுத்துடலாம். இன்றைக்கி நம்மளுக்கு ரோஜா வந்து பண்ணி நாலு ரோஜா கிடச்சிருக்குங்க seven days.
சூப்பராக இருக்கா? அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் இந்த கிண்ணத்தில் போட்டுறேன். இது வந்து நான் ஒரு டப்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது. அகலமான பெருசில் வச்சேன். இது ஒரு மூணு வருஷத்து செடிங்க. இந்தியோட செடியில் மூணு வருஷம் இம்மா என்கிட்ட இருக்குது. இது நல்லாவே அறுவடை கொடுக்குது. அடி உரம் குத்தி உரம்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டு, சீவீடு, அதுக்கப்புறம் என்பிகே அந்த மாதிரி ஐட்டங்களை மாற்றி மாற்றி கொடுக்கும்போது இந்த மாதிரி இலைகள் கொஞ்சம் மேலே மூடாக்கா போட்டு விடுங்க. வெயில் ஜாஸ்தி ஆகிடுச்சா, அதனால் மூடாக்கா போட்டு விடுங்க. இதுவே வந்து நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற இதுகளுக்கு மக்கி உரமாயிடும். நம்ம மாடியிலே ஈஸியாக வளர்க்கக்கூடிய ரோஜாக்கள். அப்போ ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா கெம்மு கொடுக்கலாம், அரிசி கழுவுன தண்ணி கூட கொடுக்கலாம். நம் நான் கட் பண்ணியே விடலை, ஆனால் துளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த பக்கம் அப்படியே சூப்பராக துளுக்குது. எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம்னா இன்னும் சூப்பராக துளுக்கும். இன்றைக்கி கட் பண்ணி விடணுங்க. முடிஞ்சிடுச்சா? இந்த மொட்டுக்கள் தான் இருக்குது. இது இன்னும் பூக்குங்க, அழகாக இருக்குது. தலையில் வைக்க நல்லாயிருக்கும், சாமிக்கு வைக்க இன்னும் நல்லாவே பூக்கணும். இதெல்லாம் பூக்கணும். இன்னும் அஞ்சு மொட்டு இருக்குங்க. இதில் நம்மளுக்கு பத்துக்கு மேலே தாங்க பூ வைக்கும். ஒன்று ரெண்டு வைக்காது, பத்துக்கு மேலே பூக்கள் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள்னால் இந்த செவன் டேஸ் ரோஜான்னு சொல்லலாங்க. என்கிட்ட எல்லோ கலர், இந்த சாண்டல் கலர் இருக்குது. இன்னும் வந்து ஒரு பிங்க் இருக்காங்க. பிங்க்கு வந்து கிடைக்கல. அது நாட்டு வெரைட்டிஸ் போல், நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி. அது கண்டிப்பாக நம்ம மாடியில் வாங்கி வைக்கணும். அது தேடிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் இயர் வாங்கிடுவேங்க கண்டிப்பாக, நான் சொல்லி வச்சுருக்கேன். ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள் இதுதாங்க நம்ம செவன் டேஸ் ரோஸு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.